அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, நேற்று வந்து நம்ம பார்த்திங்கன்னா நிர்மலுக்கு ஒரு நல்ல ஒரு கணிப்பு கொடுத்துருந்தோம். சரிங்களா? இந்த ஒரு கணிப்பில் வந்து சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருந்துச்சு. நல்ல ஒரு இடத்துல நம்ம மார்க் பண்ணி வச்சுருந்தோம். ஓகேங்களா? இந்த இடத்துல பர்டிகுலராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து நமக்கு க்ளூ வந்து இந்த 508 அப்படிங்கிறது 580 ஆகவும் மேலே 680 ஆகவும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருந்தோம். இதனோட பாட்டம் க்ளூமே பார்த்தீங்கன்னா 87 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இந்த 87 77 இந்த இடத்துல போகலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். சரிங்களா? இன்னையோட நிர்மலில் வந்து பார்த்திங்கன்னா டைரக்ட் ஒரு 4 டிஜிட் நம்பர். ஓகேங்களா? 0249 அப்படிங்கிற ஒரு நம்பர். சரிங்களா? நல்ல ஒரு ரிசல்ட்டு, சூப்பரான ஒரு ரிசல்ட்டு. அந்த ரிசல்ட் வந்து நம்ம எதிர்பார்த்த இந்த கட்டத்தில், சரிங்களா, இந்த கட்டத்துக்கு ஒரு ஸ்டெப்பு அப்படியே மேலே. சரிங்களா? இந்த இடம் பாருங்கள். சரிங்களா? இந்த 0924ங்கிறது தான் இன்றைக்கி வந்து 02649 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசல்ட்டாக வந்துச்சு. என்ன இந்த இடத்துல வந்து ரிசல்ட் போயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 87 அப்படின்னு சொல்லிங்கிற இந்த பாட்டம் 8524ங்கிற நம்பர்லேருந்து மேலிருந்து கீழே ஆகத்தான் ரிசல்ட் குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக இந்த பேட்டர்னில் இது இருக்கக்கூடிய இந்த 77 அப்படிங்கிற ஒரு பாட்டம் குழுவை செட் பண்ணோம். சரிங்களா? மிஷின் என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல இருக்கக்கூடிய 97 நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய 97 ப்ளூ கலர் கட்டம் பாருங்கள், அந்த ரவுண்ட் ஷேப்பு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 87 77ஆக நம்ம கணிச்சிருந்தோம். அது ஒரு ஸ்டெப்புக்கு மேலே போயிட்டு இந்த 97ங்கிற ஒரு க்ளூவை செட் பண்ணிவிட்டு இன்றைக்கி 0294 0249 அப்படிங்கிற ஒரு 4 டிஜிட் நம்பரை வந்து கொடுத்துருக்கு. சரிங்களா? அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்த 2 3 டிஜிட் நம்பர், முக்கியமாக வந்து 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க இந்த 962 967 அப்படிங்கிற பவர்ஃபுல்லான எண்களாக தெரியுது. இந்த நம்பர்களை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுலேயுமே பார்த்திங்கன்னா இந்த 2வும் இந்த 9ம். ஓகேங்களா? இந்த 2 9 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஏசியில் பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? 2 4 2 4 9. ஓகேங்களா? 249ல் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 9 வந்து ஏபிபிசி ஏசியாக ட்ரை பண்ணியிருந்தால் இந்த 29 அப்படிங்கிற நம்பர் வந்து வின்னிங் கிடச்சிருக்கும். ஓகேங்களா? அதுலேயுமே பார்த்திங்கன்னா இதுக்கு கீழே இருக்கக்கூடிய இன்னொரு நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 739. ஓகேங்களா? இந்த 739 நல்ல ஒரு பேட்டர்ன். இந்த 7க்கு பவர் நம்பர் 2. சரிங்களா? இந்த 7க்கு பவர் நம்பர் 2ன்னு சொல்லிட்டு இந்த 39 வந்து பார்த்திங்கன்னா 49ஆக ரிசல்ட் வந்திருக்கு. ஓகேங்களா? இதில் பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருந்த இன்னொரு கணிப்புமே பாருங்கள். இந்த இடத்துல 59 இருக்கும், மேலே 39 இருக்கும். இன்றைக்கி ரிசல்ட் வந்து 49. ஓகேங்களா? ஏதோ ஒரு மேட்சிங்கில் வந்து நல்ல ஒரு கணிப்பு வந்து மிஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? நல்ல ஒரு பேட்டர்ன் தான். 249 வந்து இன்றைக்கி இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த 239 739ங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி இந்த 7க்கு 2ஆக இருந்திருந்தால் 239 நமக்கு 249 ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு ஒரு 3 டிஜிட் மிஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? கண்டினியூவான நம்மளோட வீடியோ வரும், அதை தொடர்ச்சியாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 4/5/2024 காருண்யா கம்பெனிக்கான ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இயர் சார்ட்டு, சரிங்களா? மே மாதம் இயர் சார்ட்டு. இந்த சார்ட்லேருந்து என்ன மாதிரி கணிப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த மே மாதம் இந்த 11ஆம் தேதி, சரிங்களா? இந்த 11ஆம் தேதி வந்த இந்த ரிசல்ட்டு ஒரு மறக்க முடியாத ஒரு ரிசல்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அது நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்னோடய பழைய ஃப்ரெண்ட்ஸுக்குமே நல்லாவே தெரியும். இந்த 0259 அப்படின்னு ஒரு நம்பர் வந்துச்சுன்னா என்ன மாதிரி நம்பருங்களை வின்னிங் நம்பராக அதிகபட்சம் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இந்த 0259 அப்படிங்கிறது மே மாதம் 11ஆம் தேதி போன வருஷம் இந்த 0259 ரிசல்ட் வந்திருக்கு, சரிங்களா? அதே போல் இன்றைக்கி ரிசல்ட் வந்து நிர்மலுக்கு என்ன அடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0259க்கு 0249 அப்படின்னு ஒரு ரிசல்ட் அடிச்சிருக்கோம், சரிங்களா? இது வந்து மனசில் வச்சுக்கோங்க, இது வந்து கணிப்பு இல்லை, சரிங்களா? இந்த பேட்டர்ன் வரும்பொழுது என்ன மாதிரியான ஒரு கணிப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் நோட் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? இந்த மாதம் வந்த முதல் ரிசல்ட்டு, சரிங்களா? 2ஆம் தேதி வந்த முதல் ரிசல்ட்டு இந்த 168524, ஓகேங்களா? இந்த 6 ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய இந்த நம்பர் 168524, சரிங்களா? அதே போல் இந்த வருடம், ஓகேங்களா, இந்த மாதத்தில் இந்த 2ஆம் தேதியில் வந்து பார்த்திங்கன்னா 168524 அப்படிங்கிற நம்பரு இந்த 2017 இந்த 12ஆம் தேதி, சரிங்களா? இந்த 2017 வருஷத்தில் 12ஆம் தேதி ரிசல்ட்டு ஒரு ரிசல்ட் அடிச்சிருக்கோம், ஓகேங்களா? 828541 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் அடிச்சிருப்பாங்க, சரிங்களா? அதே போல் இந்த மாதம் 3ஆம் தேதி ரிசல்ட்டு, அதாவது இன்றைக்கி வந்த ரிசல்ட் வந்து நிர்மலுக்கு இந்த 970249 அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும், சரிங்களா? அதே போல் 2017 சார்ட்டில் இந்த 13ஆம் தேதி இந்த 124049 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும், சரிங்களா? இந்த நம்பரு ரிசல்ட் வந்திருக்கும். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நடைபெறக்கூடிய காருண்யாவுக்கு இந்த இடத்துல வந்து ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோன்னா என்ன மாதிரி பேட்டர்னில் இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களில் இருக்கிற நம்பர் வந்து வருமா அப்படிங்கிற ஒரு கணிப்பை எடுக்கிறோம், சரிங்களா? அந்த கணிப்பு எப்படி நம்ம பேட்டர்னில் மேட்சிங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீப்பாக பொறுமையாக வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விஷயங்கள் வந்து நீங்கள் கற்றுக்கொள்வீங்க. அதனால் இந்த இடத்துல வரக்கூடிய எண்களை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க, சரிங்களா? இப்போ நான் கொடுத்துருக்கக்கூடிய இந்த எண்களை கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை பொறுமையாக கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு விஷயங்கள் புரியும். ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் விஷயங்கள் உங்களுக்கு புரியாது, சரிங்களா? அதனால் நான் வந்து இந்த பேட்டர்ன் வந்து எந்த அளவுக்கு கொஞ்சம் டீப்பாக எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள், சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய இந்த 6 ஸ்லாட்டில் 2ஆம் தேதி வந்த ரிசல்ட் வந்து 168524, சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. இந்த நம்பரை எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 0 அப்படிங்கிற மாதிரி இந்த பேட்டர்னை எப்படி எழுதலாம்? 1 6 8 5 2 4 1 2 4 5 6 8, சரிங்களா? 1 2 4 5 6 8 அந்த நம்பரை எழுதுகிறோம். இங்கே 1 2 4 5 6 8 அப்படின்னு எழுதுகிறோம், சரிங்களா? அதே போல் 2017 சார்ட்டில், சரிங்களா, 2017 12ஆம் தேதி வந்த இந்த நம்பர், ஓகேங்களா? 12ஆம் தேதி வந்த இந்த நம்பரை அதே 1 2 3 4 5 6 எழுத போனால் என்ன நம்பர் வரும்னு பார்த்தீங்கன்னா 1 2 4 5 88, ஓகேங்களா? 1 2 4 5 88 அப்படின்னு சொல்லி வரும், சரிங்களா? 1 2 4 5 88 அப்படின்னு சொல்லி வரும், சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க, கொஞ்சம் பொறுமையாக தான் சொல்கிறேன். இந்த விஷயத்தை நல்லா கவனிச்சிங்கன்னா நல்ல விஷயங்கள் தெரியும், சரிங்களா? அதற்கு பிறகு நேற்று வந்த 970249 இந்த ரிசல்ட்டை 1 2 3 4 5 6 7 8 9 0 அப்படிங்கிற மாதிரி எழுதுனா எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்பர் 0, சரிங்களா? 0 2 4 7 99, சரிங்களா? 0 2 4 7 99 அந்த நம்பரை இந்த இடத்துல எழுதலாம். 0 0 2 4 7 99, சரிங்களா? அதே போல் நமக்கு 2017 13ஆம் தேதி வந்த இந்த நம்பர், சரிங்களா? இந்த நம்பரை எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா 124049 012449, ஓகேங்களா? 012449 அப்படின்னு சொல்லி எழுதலாம், சரிங்களா? அந்த நம்பரையுமே இந்த இடத்துல எழுதி பார்க்கலாம். 012449, சரிங்களா? அதே போல் நாளைக்கு எதிர்பார்க்கக்கூடிய, அதாவது நமக்கு இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த காருண்யாவுக்கு இதில் வரக்கூடிய பர்டிகுலரான எண்ணை எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த 594168 இந்த நம்பரை 145689 அப்படின்னு சொல்லி எழுதலாம், சரிங்களா? 145689 அந்த இடத்த வந்து நம்ம இந்த இடத்துல எழுதலாம். 145689, ஓகேங்களா? இந்த நம்பரை எழுதலாம், சரிங்களா? இப்போ எழுதியாச்சு. இந்த நம்பரை வந்து இந்த மாதிரி வந்து நம்ம நீட்டாக எழுதியாச்சு. இதற்கு பிறகு எப்படி வந்து இந்த 2ஆம் தேதி மே 2ஆம் தேதி இந்த 8524 அப்படிங்கிற இந்த 4 டிஜிட் நம்பரை எப்படி எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் பார்க்குறோம், சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய காமனான எண் என்னன்னு பாருங்கள். 2ஆம் தேதி மே மாதம் இந்த வருஷத்தில் வந்த ரிசல்ட் வந்து இந்த 12168524 தான் நான் மேலே எழுதி போட்டிருக்கேன், சரிங்களா? 124568 எழுதி போட்டிருக்கேன். 124588 வந்து இந்த 2017 வந்த 12ஆம் தேதி ரிசல்ட்டை நான் எழுதியிருக்கேன், சரிங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய காமனான எண்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 1 2 4 5 இந்த 6 8 இல்லை, காமனாக இல்லை, சரிங்களா? அடுத்து இந்த 8 இருக்குது, 8 8ம் காமனாக இருக்குது, ஓகேங்களா? இந்த நம்பரும் கீழே இருக்கிற நம்பரும் பார்த்தீங்கன்னா இந்த 12ஆம் தேதி 2017 வந்த ரிசல்ட்டும் ஒரே மாதிரியான எண்களாக இருக்கும், சரிங்களா? இந்த 12458 அப்படிங்கிற நம்பரை எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம், சரிங்களா?
1245 ஓகேங்களா? 1245ன்னு முதல் 4 எழுத்தை 4 இலக்கத்தை எழுதுகிறோம். சரிங்களா? 1245 அப்படின்னு எழுதுகிறோம். சரிங்களா? அடுத்து 2458 ஓகேங்களா? இந்த 1 வந்து எடுத்துட்டோம். ஓகே, 1245 எடுத்ததுனால இந்த 2458ங்கிற நம்பர் எடுக்கிறோம். ஓகேங்களா? 2458 ஓகேங்களா? இந்த 2ஆம் தேதி வந்த மே மாதம் இந்த வருஷம் இந்த 2ஆம் தேதி ரிசல்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா 2458 அப்படியே ரிவர்ஸில் 8524 ரிசல்ட்டு டைரக்ட் 4 டிஜிட்டாக வந்துச்சு. சரிங்களா? இந்த பேட்டர்னை கொஞ்சம் பொறுமையாக வாட்ச் பண்ணி பாருங்கள், நல்லா புரியும். சரிங்களா? அதே போல் இந்த இடம் ஓகேங்களா? இந்த இடம் பார்த்திங்கன்னா 024799 012449 பார்த்தீங்கன்னா நேற்று வந்த நிர்மலுக்கு 970249ங்கிற ரிசல்ட்டை நான் மேலே எழுதி போட்டிருப்பேன். ஓகேங்களா? 024799 எழுதி போட்டிருப்பேன். இந்த 012449ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா போன 2017 வருஷத்தில் 13ஆம் தேதி அடித்த 124049ங்கிற நம்பர் தான் நான் இங்கே எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய காமனான எண்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா இதில் இருக்குது 0 இருக்குது, இதுலேயுமே 2 இருக்குது. ஓகேங்களா? 0 2. அதே போல் இந்த 17 வருஷத்தில் பார்க்கும்பொழுது 0 2 இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 இருக்குது, இதுலேயும் 4 இருக்குது, இதில் 9 இருக்குது, இதுலேயும் 9 இருக்குது. ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் இந்த 7 9 4 மேட்சிங் ஆகலை, 7 1ங்கிற நம்பரும் மேட்சிங் ஆகலை. ஓகேங்களா? அப்போ மேலே இருக்கக்கூடிய 4 எண்கள் நம்ம டிக் பண்ண நம்பர் 0249, கீழே இருக்கிற 4 நம்பரை டிக் பண்ணதுமே 0249. ஓகேங்களா? இன்றைக்கி வந்த நிர்மல் ரிசல்ட்டில் 0249 தான் டைரெக்டான ஒரு 4 டிஜிட் நம்பர். ஓகேங்களா? இந்த பேட்டர்னை எப்படி எடுத்தால் எப்படி ரிசல்ட் வரும் அப்படிங்கிற ஒரு எக்ஸாக்டான கணிப்பை தான் நான் உங்களுக்கு தரேன். ஓகேங்களா? இந்த நம்பரை எக்ஸாக்டாக நீங்கள் கரெக்டாக ஈக்குவல் பேஸில் பார்த்துருந்தீங்கன்னா 0249ன்னு சொல்லிட்டு அழகாக மேட்சிங்கான நம்பர்ஸை எடுத்துருக்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் ஓகேங்களா, இந்த ரெண்டு பேட்டர்னுமே நமக்கு வந்த ரிசல்ட்டு தான். ஓகேங்களா? இந்த 145689ங்கிறது 2017 வந்த 14ஆம் தேதி ரிசல்ட்டு 594168 தான் நான் 145689 அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கேன். ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் நம்ம ஒரு விஷயங்கள் கவனிக்கணும். சரிங்களா? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 0249 வந்த இடத்துல இந்த இடத்துல 00 அப்படின்னு சொல்லி முடிஞ்சதுனால இந்த பேட்டர்ன் க்ளோஸ் ஆகிடுச்சு. சரிங்களா? அப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய பேட்டர்ன் வந்து இந்த பேட்டர்ன் தான் 1 1. ஓகேங்களா? 1 1 2 2 அப்படிங்கிற பேட்டர்ன். ஓகேங்களா? அதனால் நமக்கு இந்த ரிவர்ஸில் எழுதும் பொழுது இந்த இடத்துல 0 வரல. ஓகேங்களா? அப்போ நமக்கு வந்து 1 அப்படிங்கிற பேட்டர்ன் தான் வர்றதுனால இந்த இடத்துல நம்ம நம்பர்ஸ் எப்படி சூஸ் பண்ணி எழுதியிருக்கோமோ அதே போல் ஓகேங்களா 1 2 4 5 அந்தாண்ட 6 8 88 அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த பேட்டர்னை எப்படி எடுக்கலாம்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 1245ங்கிறது காமன், அதே ரிசல்ட் வந்து 1245 ஆக இருக்குது. சரிங்களா?
அதே போல் இந்த இடத்துல இருக்கக்கூடிய காமனான எண் வந்து 1456 அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டால் அதுக்கு வந்து பிசியில் வந்து இந்த இடத்துல எந்த நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். சரிங்களா? அதுக்கு இந்த இடத்துல நம்ம பார்த்திங்கன்னா இந்த 124568 பிசி நம்பர் 68 அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டா இதில் இருந்து பார்த்திங்கன்னா இந்த 88ன்னு ஒரு நம்பர் வரும். ஓகேங்களா? இந்த 88 எப்படி எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 68 அப்படிங்கிற நம்பரை ப்ளஸ் 20 அப்படின்னு சொல்லி ப்ளஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ப்ளஸ் 20ன்னு போட்டிங்கன்னா 68 78 88 அப்படின்னு சொல்லிட்டு இந்த 88ங்கிற நம்பர் வரும். நான் ஏன் இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல 1ன்னு வந்து வந்ததுனால, ஓகேங்களா, எக்ஸ் போர்டில் 1ன்னு வந்ததுனால நம்ம இந்த இடத்துல 1ன்னு வர்றதை இதே 1456 நம்ம காமனான எண்களாக எடுத்திருக்கோம். சரிங்களா? அதே போல் இந்த இடத்துல இருக்கக்கூடிய 89 அப்படிங்கிற நம்பரை ப்ளஸ் 20 அப்படின்னு போட்டோன்னா நமக்கு 89க்கு 99 09 அப்படின்னு சொல்லி தான் நம்பர் வரும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல 09 அப்படின்னு சொல்லி போட்டோன்னா இந்த இடத்துல கிடைக்கக்கூடிய எண் வந்து 145609. சரிங்களா? இந்த இடத்துல எப்படி வந்து நம்ம ஈக்குவல் பேஸில் வந்து எந்தெந்த நம்பர் வந்து அதே மாதிரி சேம் நம்பராக இருக்கோ அந்த நம்பரை எடுத்துகிட்டு மீதி இருக்க நம்பரை எடுத்தோமோ அதே போல் இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய இந்த நம்பரையுமே அதே பேட்டர்னில் தான் எடுக்க போகிறோம். சரிங்களா? அதில் 1456ம் இந்த 1456மே சேம் காமனாக இருக்குது. ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல இருக்கக்கூடிய 09. ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து 80 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா? 80ங்கிற நம்பர் இருக்கும். அந்த நம்பர் நம்ம எடுத்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 68ன்னு இருக்கும். என்ன 68 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6ங்கிறது வந்து ஒரு ரெட்டப்படை எண்ணு, அதோட ஒரு 2 அப்படிங்கிற நம்பரை சேர்த்தும் பொழுது 8ன்னு வரும். ஓகேங்களா? அடுத்த நாள் 8ன்னே வந்திருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 8ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இருக்கும், பி போர்டில் இருக்கும். அந்த 8ஓட ப்ளஸ் 2 அப்படின்னு சேர்த்திங்கன்னா 0 அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? அப்போ பிசியில் வந்து 89 09 அப்படின்னு வருது. ஓகேங்களா? அப்போ அந்த 8 சைபரும் 8ங்கிறது வந்து காமனான எண் கிடையாது. ஓகே, ஒரே மாதிரி எண் கிடையாதுங்கிறதுனால இந்த நம்பர் அடுத்த நம்பர் 99ன்னு முடியுது. சரிங்களா? அப்போ அந்த 14569. ஓகேங்களா? 14569 அப்படிங்கிற நம்பர் வருது. இந்த நம்பரை நம்ம எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த பேட்டர்னில் எழுதலாம். ஓகேங்களா? இந்த 1456 1456 இங்கேயும் 14569 14569 அப்படிங்கிற இந்த எண்ணை எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 1456. ஓகேங்களா? இந்த இடத்துல நம்ம எப்படி எழுது 1245 எடுத்தோம். அதே மாதிரி இந்த 1245 முதல் 4 நம்பரை எடுத்தோம். ஓகேங்களா? அது அடுத்து என்ன பண்ணோம், அந்த 1 விட்டுட்டு என்ன பண்ணோம், அந்த 2458ன்னு எழுதணும். ஓகேங்களா? அங்கே 2458ன்னு இந்த இடத்துல எழுதணும். அந்த பேட்டர்னை ரிவர்ஸ் பண்ணி எழுதுனதுனால இந்த 8524 ரிசல்ட் வந்துச்சு. ஓகேங்களா? அதே பேட்டர்னில் தான் நம்ம இந்த இடத்துல இருக்கிற 1456 காமனாக இந்த இடத்துல 1456ன்னு எழுதுகிறோம். அடுத்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த 1ங்கிற நம்பரை விட்டுறோம். ஓகேங்களா? 1456ல் இந்த 1ங்கிற நம்பரை விட்டோன்னா 4569 அப்படிங்கிற நம்பர் தான் கிடைக்கும். ஓகேங்களா? அந்த 4569ங்கிறது தான் நான் வந்து 4569 எழுதுகிறோம். ஓகேங்களா? இந்த 4569 இந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், ரிவர்ஸில் 2458 8524 அப்படின்னு சொல்லி ரிவர்ஸில் எழுதணும். அதே போல் நம்ம இந்த இடத்துல என்ன எழுதுறோம்னா இந்த 144569 அப்படிங்கிற நம்பரை நம்ம 9645, ஓகேங்களா, 9645 அப்படின்ட்டு எழுதுகிறோம். இந்த எண்கள் இன்றைக்கி நடைபெறக்கூடிய காருண்யாவில் 4 டிஜிட்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களுமே உங்களோட கணிப்புகளில் வந்து இந்த நம்பர் வந்து வந்ததுன்னா கண்டிப்பாக எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடியது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிறந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய சிறந்த எண்களை தான் கொடுக்குறோம். நல்ல முயற்சியில் வந்து நீங்கள் இந்த நம்பருங்களை டச் பண்ணி பாருங்கள். இந்த நம்பரை 9645 உங்களோட கணிப்பில் வந்ததுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். முடிந்தவர்கள் பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த 9645ங்கிற நம்பரை பாக்ஸில் ட்ரை பண்ணி பார்க்குறது நல்லதாக இருக்கும். முடிந்தவரை 20 ரூபா டோக்கனில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அதே போல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா என்ன நம்பர் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க இந்த 456 அப்படிங்கிற நம்பரையும் 569 அப்படிங்கிற நம்பரையுமே நீங்கள் பாக்ஸில் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? 645ங்கிற நம்பரையும் 645ங்கிற நம்பரையும் 569 அப்படிங்கிற நம்பரையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி. இன்றைய பொழுது அனைவர் வாழ்விலும் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னு நினைக்கிறேன். முடிந்தவர்கள் இந்த இடத்த வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு இந்த 1456 4569 9645 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 4/5/2024க்கான காருண்ய கம்பெனிக்கான ஒரு நல்ல ஒரு பேட்டர்னு இந்த 2021 சார்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்மளோட வீடியோ வந்து இப்போ ஒன்று பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த 2021 ஒரு ஸ்பெஷலான ஒரு கணிப்பு இருக்குது. அந்த கணிப்புமே நீங்கள் பார்த்துடலாம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து டைரெக்டான 4 டிஜிட் வந்து 2021 வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் இந்த பர்டிகுலரான தேதி. சரிங்களா? என்ன தேதினா 7ஆம் தேதி. 7ஆம் தேதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 0249 அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்திருக்கும். ஓகேங்களா? அந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கணிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து மேட்சிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல க்ளூ இருக்குது. ஓகேங்களா? இந்த சார்ட்டில் நான் கொடுக்க போகிறது ஒரு சின்ன க்ளூ தான். அந்த க்ளூ உங்களோட கணிப்பில் மேட்ச் ஆகிற பட்சத்தில் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இந்த ஜனவரி மாதம், ஓகேங்களா, இந்த ஜனவரி மாதம் இந்த 12ஆம் தேதியில் நம்ம அந்த 2021 சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 702 அப்படின்னு சொல்லி ஒரு க்ளூ இருக்கும். ஓகேங்களா? இந்த 702 அப்படின்னு சொல்லி ஒரு க்ளூ இருக்கும். இந்த 702 வந்து என்ன ஒரு ரிசல்ட் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 2021 மார்ச் மாதம், ஓகேங்களா, மார்ச் மாதத்துலேயும் பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒரு 702 அப்படின்னு சொல்லி ஒரு க்ளூ இருக்கும். ஓகேங்களா? இந்த ஜனவரி மாதம் 12ஆம் தேதி ஒரு 702ங்கிற ஒரு க்ளூவும் 15ஆம் தேதி 702ங்கிற ஒரு க்ளூவும் இருக்கும். சரிங்களா? இதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த 702, ஓகேங்களா, ஜனவரி மாதம் அந்த இந்த 702ங்கிற க்ளூவில் 5428 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும். இந்த நம்பர் என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி ரிசல்ட் வந்து 8524 அப்படின்னு சொல்லி ஒரு ரிசல்ட் வந்திருக்கும். சரிங்களா? அதே போல் இந்த மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா இந்த 702 அப்படிங்கிற நம்பரில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 0294 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் தான் இன்றைக்கி நிர்மலுக்கு, ஓகேங்களா? நிர்மலுக்கு வந்த ரிசல்ட் வந்து 0249 ஆக இருக்கும். ஓகேங்களா? இந்த நம்பர் ரிசல்ட் இருக்கும். அப்போ இதற்கு வந்து ஒரு இன்னொரு க்ளூ என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கு ஒரு பாட்டம்லேயே இதே மார்ச் மாதத்தில் இன்னொரு க்ளூ இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்துல 70 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ளூ இருக்கும். ஓகேங்களா? இந்த க்ளூ ஏன் ஸ்பெஷலாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பொறுமையாக பாருங்கள். இந்த க்ளூ வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்ன பதிவிட்ட வீடியோவில் வந்து மேட்சிங்கான ஒரு விஷயம் இருக்கிறதுனால இந்த க்ளூ வந்து நான் பதிவிடுறேன். சரிங்களா? இந்த க்ளூவில் இருக்கக்கூடிய இந்த எண் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 6954ன்னு இருக்கும். ஓகேங்களா? 6954 நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த இயர் சார்ட்டில் வந்து ஒரு ரிசல்ட் போட்டிருந்தோம். அதுலேயுமே இந்த 6954 அப்படிங்கிற நம்பர் மேட்சிங் ஆகுது. பட் நான் ஏன் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பர்டிகுலராக இந்த நம்பரை மேட்சிங் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இந்த 702 அப்படிங்கிற ஒரு க்ளூ நம்பரை வச்சுக்கிட்டு என்ன ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 702ல் இந்த 2ங்கிற நம்பர், ஓகேங்களா? 2ங்கிற க்ளூ நம்பரில் 2ங்கிற க்ளூ நம்பர் 702ல் 2ங்கிற நம்பரில் எடுத்துக்கிட்டு இந்த 8524 வந்திருக்கலாம். ஓகேங்களா? அதே போல் இந்த 702ல் வந்து பார்த்திங்கன்னா இந்த 7ங்கிற நம்பரை எடுத்துக்கிட்டு இந்த 0294ங்கிறது 0249 ஆக ரிசல்ட் வந்திருக்கலாம். அப்போ 7702 அப்படிங்கிற க்ளூ நம்பரில் 2ல் ஒரு ரிசல்ட் வந்துருச்சு. அடுத்து அதே 702ல் வந்து பார்த்திங்கன்னா 7ல் ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் மீதி இருக்கக்கூடிய இந்த சைபரில் இருக்கக்கூடிய இந்த நம்பர் 6954 ஆக வரலாம். ஓகேங்களா? அதனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கணிப்பாகத்தான் இருக்குது. ஓகேங்களா? நல்ல ஒரு பேட்டர்னாகத்தான் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். 702 அப்படிங்கிற ஒரே ஒரு க்ளூ வச்சு அதில் இருக்கக்கூடிய 7க்கு ஒரு ரிசல்ட்டும் 2க்கு ஒரு ரிசல்ட்டும் 0க்கு இந்த ரிசல்ட்டுமே கொடுத்தால் நல்ல ஒரு வெற்றியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நான் வந்து குறிப்பிடுற இன்னொரு ரிசல்ட் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த இடத்துல இந்த 7702 அப்படிங்கிற இடத்துல 0294 அப்படிங்கிறது தான் நிர்மலில் வந்த 0249ங்கிற டைரெக்டான ஒரு 4 டிஜிட். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 7702 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப் க்ளூ இருக்கும். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏப்ரல் மாதத்தில் ஒரு நல்ல ஒரு க்ளூ இருக்கும். 7702க்கு மேட்சிங்கான ஒரு 7701ன்னு ஒரு க்ளூ இருக்கும். ஓகேங்களா? அதனால் பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா நேற்று வந்த ரிசல்ட் இந்த இடத்துலையும் இன்றைக்கி எதிர்பார்க்கக்கூடிய இந்த காரண்யாவுக்கு இந்த இடத்துலையுமே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண்களை நீங்கள் 6276 3404 2908 1240 5461 5862 அப்படிங்கிற நம்பராக கூட எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஈக்குவல் பேஸில் இருக்கக்கூடிய ரிசல்ட்டாக இருக்கிறதுனால இந்த நம்பரை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வரக்கூடிய பாட்டம் க்ளூ என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த 702ல் இன்றைக்கி வந்த நிர்மலுக்கு 75ங்கிற நம்பர் வந்து பாட்டம் க்ளூவாக இருந்திருக்கு. ஓகேங்களா? அதே போல் நாம் இன்றைக்கி காருண்யா ப்ளஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 74ங்கிற ஒரு க்ளூவாக எடுக்கலாம். ஓகேங்களா? இந்த நம்பர் 75க்கு 74ஆக இந்த இடத்துல போகலாம். ஓகேங்களா? 75க்கு 74ஆக இந்த இடத்துல போகலாம். நேற்று வந்த அந்த 2ஆம் தேதி வந்த ரிசல்ட்டுக்கு பாட்டம் க்ளூ என்ன மேட்சிங் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 86 அப்படின்னு சொல்லி ஒரு க்ளூ இருக்கும். 8524ல் 86ன்னு இருக்கும். இந்த இடத்த நீங்கள் பர்டிகுலராக நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த 86ங்கிற 8524ங்கிற க்ளூவுக்கு டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 702ன்னு இருக்கும். ஓகேங்களா? அதே போல் இந்த மார்ச் மாதத்தில் வந்த ரிசல்ட்டுக்கு 702க்கு 75ன்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த 86 வந்து ரெண்டு நம்பர் குறைஞ்சதுன்னா 8க்கு 7, 6க்கு 5ன்னு சொல்லிட்டு 75ன்னு சொல்லிட்டு இந்த இடத்த பாட்டம் க்ளூவாக செட் பண்ணிவிட்டு அதே 702ங்கிற டாப் க்ளூவை ரெண்டையுமே மேட்ச் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த 0294 அப்படிங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி வந்து நிர்மலில் கொடுத்துருக்கலாம். ஓகேங்களா? நேற்று வந்த நிர்மல் ரிசல்ட்டில் கொடுத்துருக்கலாம், 0249ஆக கொடுத்துருக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்னுமே ஒரு நல்ல பேட்டர்னாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய பர்டிகுலரான எண்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து என்னோடய கணிப்பு பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர், இந்த 76607 அப்படிங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி 0249க்கு இந்த 0ங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டி போர்டாக வந்ததுனால அந்த நம்பர் வந்து இந்த இடத்துல வரக்கூடிய எண்களுக்கு டி போர்டாக நான் செட் பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த எண்கள் டி போர்டாக செட் பண்ணுறேன். அதே போல் 0249க்கு இந்த 279255ங்கிற நம்பருக்கு வந்து 02. ஓகேங்களா? அப்போ ஏ போர்டு வந்து 2. அப்போ நான் இந்த இடத்துல வரக்கூடிய எண்களில் இது ஏ போர்டாக நான் செட் பண்ணுறேன். அதே போல் பி போர்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த 4. ஓகேங்களா? 317446ல் பி போர்டு 4ன்னு வருது. அப்போ நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இன்றைக்கி காரண்யாவுக்கு இந்த இடங்களில் வரக்கூடிய எண்களை பி போர்டாக நான் செட் பண்ணுறேன். பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த எண்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டாக செட் பண்ணுறேன், சி போர்டாக செட் பண்ணுறேன். சரிங்களா? அதனால் இதில் என்னென்ன நம்பர்ஸ் வந்து இருக்குது, இந்த நம்பருங்கள் கட்டங்களில் என்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த இடத்துல எழுதி போடுறேன். அந்த நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 632155 அப்படின்னு இருக்கும். 249248 அப்படிங்கிற மாதிரி ஏ போர்டு இருக்கும். 648012 அப்படிங்கிறது பி போர்டு. 700466 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? இந்த எண்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கிடைக்கிது எனக்கு. இந்த மாதிரி பேட்டர்னில் கிடைக்கிறதுனால இதில் வரக்கூடிய பர்டிகுலரான எண்கள் என்னென்ன முக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த 5826ங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. சரிங்களா? 58 5826, இந்த 5416 அப்படிங்கிற நம்பரும் இந்த 2980. ஓகேங்களா? இந்த நம்பருமே இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. சரிங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருக்க எடுத்த ரிசல்ட்டில் நம்ம அந்த 6954 அப்படிங்கிற நம்பர் வந்து மேலிருந்து கீழே இறங்கினால், ஓகேங்களா, அப்போ 6954னே ரிசல்ட்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஓகேங்களா? 6954ஆக வரலாம்.
அல்லது நம்ம இந்த ஈக்குவல் பேஸில் எழுதும்போது 0249 அப்படிங்கிற ரிசல்ட்டுக்கு பேஸ் பண்ணால் 6945 அப்படின்னு சொல்லி வரலாம். ஓகேங்களா? 6945ன்னு சொல்லிட்டு இந்த நம்பருங்கள் வரலாம். ஓகேங்களா? இந்த எண்கள் இந்த பேட்டர்ன் உங்களுக்கு சரியாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் வரக்கூடிய குறிப்பிட்ட எண்களை நீங்கள் செட் பண்ணிவிட்டு அந்த எண்களை நீங்கள் மட்டும் இம்பார்ட்டன்ட் எடுத்து கூட நீங்கள் 4 டிஜிட்டாக ட்ரை பண்ணலாம். சரிங்களா? முடியாதவர்கள் வந்து பிசி நம்பர் என்ன கொடுத்துருக்கோம், 67 40 80 04 16 26ங்கிற இந்த நம்பருங்களை கூட பிசியாக செட் பண்ணலாம். சரிங்களா? அதனால் இது ஒரு நல்ல பேட்டர்னாக இருக்கிறதுனால இன்றைக்கி வீடியோ வந்து பதிவிடுறேன். ரெண்டு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அந்த ரெண்டு வீடியோலுமே உங்களுக்கு எந்த நம்பர் வந்து எந்த கணிப்பு வந்து உங்களுக்கு நல்ல கணிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய எண்களை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? அனைவருக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை இன்றைக்கி கொடுக்கும், இன்றைய ரிசல்ட் காரணிய ரிசல்ட் வந்து கொடுக்கும்னு நினைக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.